இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருநொச்சி தைலம். கருநொச்சி தைலம் 2-3 வகையாக நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு மூணாவது வகை, அதாவது எல்லோரும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு முறையை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ரெண்டே பொருள் தான், தேங்காய் எண்ணெய், கருநொச்சி சாறு. எப்படி செய்கிறது அப்படின்னா, 100 ml தேங்காய் எண்ணெயை ஒரு வடை சட்டியில் ஊற்றி அடுப்பில் வச்சு சிம்மிலே தீ எரியட்டும். எண்ணெய் சூடானதும் அதில் கருநொச்சி இலை சாறு ஒரு 100 ml விடணும். கருநொச்சி வந்து துண்டு துண்டாக நறுக்கி மிக்சியில் போட்டு கொஞ்சோல தண்ணி ஊற்றி, அதாவது காட்டாமல் தண்ணி ஊற்றலாம், இல்லை அதோட அவ்வளோ ஊற்றினாலே போதும். ஊற்றி நல்லா அரைச்சி அந்த சாறை புழிஞ்சி அந்த சாறையும் 100 ml சாறு 100 ml எண்ணெயில் ஊற்றி அகப்பையால் அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே வரணும். அப்படி கிண்டிக்கிட்டே வரும்போது சாறு எல்லாம் வற்றி எண்ணெய் மட்டும் இருக்கிற நேரத்தில் அந்த கற்கங்கள் எல்லாமே மிதக்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சட்டியை இறக்கிடணும். இறக்கிட்டு அதை வடிகட்டி வச்சிருங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுக்காங்க. இது எதுக்கு பயன்படும் அப்படின்னா, சாதாரணமாக தேங்காய் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி இது தேய்ச்சிக்கிட்டே இருக்கலாம், ரொம்ப நல்லது. தலையில் நீர் கோர்க்கிறதெல்லாம் கேட்கும். தலையில் நீர் இறங்கி வரக்கூடிய தலைவலியை எல்லாமே இது சரி பண்ணக்கூடியது. இது கூர்மையாக பார்க்கறதுனால வரக்கூடிய தலைவலியும் சரி பண்ணும். ஒரு சிலவங்களுக்கு ரொம்ப இறைச்சல்லே இருந்துட்டுனா தலைவலி வர்ற மாதிரி இருக்கும், அதை சரி பண்ணும். அதான் மைண்ட் வரி, அதனால் வரக்கூடிய தலைவலியை கூட சரி பண்ணும். ஒரு தலை குத்து அந்த தலைவலியை கூட சரி பண்ணும் ஒரு சிலவரை தவிர. இந்த தைலம் வந்து ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. நல்லா பக்குவமாக கரெக்டாக வடித்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இது கருநொச்சி தைலம் மூணாவது முறை. ஒரு சிலருக்கு மலச்சிக்கல்னாலும் தலைவலி வரும், அதை பாதி குணமாக்கும். மலச்சிக்கல் சரியானதான் ஃபுல்லாக குணமாகும். மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு என்னதான் இது பண்ணாலும் மைல்டாக தலைவலி இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கூட இது பாதி வரைக்கும் பாதி சரி பண்ணும். கண்ணுனால, காதுனால, மூக்குனால, மனம் பாதிக்கப்படும் போது மைல்டாக தலைவலி வரும். அந்த தலைவலியெல்லாம் இது நல்லா கேட்கும். இந்த தைலம் வந்து பொதுவாக எல்லாருக்கும் சின்னவங்கலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் ஆண் பெண் வாத உடம்பு பித்த உடம்பு சேத்ம உடம்பு எல்லாத்துக்கும் செட் ஆகும். இந்த தைலம் ரெடி பண்ணி பயன்படுத்திக்காங்க. நன்றி.